வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி என்னோடய சேனலில் தேங்காய் பால் சாதம் எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்டியான இந்த சாதம் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுட்டு ஒரு பிரிஞ்சி இலையை ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். 2 ஏலக்காய், ஒரு பட்டை, 2 கிராம்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கின பிறகு பச்சை மிளகாய் வந்து ஒரு 5லேருந்து 6 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா நீள வாக்கில் கட் பண்ணினா 2 வெங்காயம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கக்கூடாது, ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வந்தால் போதும். இதில் நான் வந்து ஒரு 1.5 டம்ளர் அரிசி, கிட்டத்தட்ட ஒரு 300 கிராம் இருக்கும். 300 கிராமுக்கு நல்லா பெரிய தேங்காயில் அரை தேங்காய் நல்லா அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். 1.5 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால். ஃபஸ்ட்டு பால் எல்லா பாலும் ஒன்றா கலந்துக்கலாம். இது பால் வந்து எதுவும் பிரிக்க தேவையில்லை. 3 டம்ளர் தேங்காய் பால் வந்து இதில் ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். பட்டாணி வந்து நான் 1 டம்ளர் அளவுக்கு நைட்டே ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை அப்படியே போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்கட்டும். கொதித்த பிறகு 1.5 டம்ளர் அரிசியை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா சுத்தமாக தண்ணி வடித்து வச்சுருக்கு. இதிலே சேர்த்து நல்லா கலந்து விடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு 2 விசில் வரட்டும். சீரக சம்பா அரிசியாக இருந்தால் இது வந்து நம்ம அப்படியே அந்த அரிசியும் தேங்காய் பாலும் ஒரே அளவுக்கு வர வரைக்கும் நல்லா நம்ம வெயிட் போடாமல் குக்கர் மூடியை மூடி அப்படியே நம்ம வந்து ரெண்டும் சரிசமமாக வந்துருச்சுன்னா அப்புறம் குக்கர் மூடி போட்டு ஸ்டவ்வை சிம்மில் ஒரு 5 நிமிஷம் வச்சு ஆஃப் பண்ணாலும் நல்லா பளபளன்னு வரும். இது வந்து பச்சரிசி நான் சேர்த்துருக்கேன். அதனால் வந்து 2 விசில் விட்டுட்டு விசிலை இப்படி நல்லா பிடுங்கி விட்டுட்டு நம்ம பார்த்தோம் பாருங்கள், சாதம் நல்லா வெந்துருச்சு பளபளன்னு. தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நல்லா ஒரு சிக்கன் கிரேவி இல்லைன்னா உருளைக்கிழங்கு, இது நமக்கு என்ன பிடிக்குமோ அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.